வணக்கம். ஸ்ரீபெரும்புத்தூரில் ஸ்ரீபெரும்புத்தூர் இன்னும் மேம்பட்ட ஒரு ஊராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வரும் செயல்பாடுகளையும் நம்ம இறங்கிட்டு வரோம். நிறைய நண்பர்கள் நம்மளுக்கு சப்போர்ட்டாகவும் இருந்துட்டு வராங்க. ஸோ அதனால் சில மாற்றங்கள் நடந்துகிட்டே வருது. ஸோ அதில் மிக முக்கியமாக நம்ம மேற்கொள்ள வேண்டிய விஷயமா நம்ம பார்க்குறது என்னென்னா, ஸ்ரீபெரும்புத்தூரில் சாலை விபத்துகளை தடுக்கணும் அப்படின்னு. ஸோ அதற்காக பல விஷயங்கள் ஒரு வாலண்டியராக வாலண்டியர் ஆர்கனைசேஷனாக நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணினாலும் அரசு இயந்திரத்தோடைய சப்போர்ட் நம்மளுக்கு நிறைய தேவைப்படுது. அப்போ ரீசெண்டாக என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு அரசு அதிகாரியை நம்ம சந்தித்து இங்கே இருக்கிற நம்மளுடைய ஆக்சிடென்ட்ஸ்லாம் குறைக்கணும், மக்கள் நிறைய உயிரிழப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லும்போது அவர் சொன்ன விஷயம் வந்து எனக்கு ரொம்பவே வேதனையை கொடுத்தது. அதாவது என்னென்னா, அதிகாரத்தில் இருக்கிறாங்க அவங்க, இங்கே இருக்கிற ரோட்ஸ் சரி பண்ணணுன்ற அந்த ஒரு ஆஸ்பெக்டை பேசாமல் அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, இங்கே இருக்கிற மக்கள் வந்து பைக்கில் போகிறவங்கலாம் ஹெல்மெட் போட்டு போகணும், அதனால தான் நிறையா உயிரிழப்புகள்லாம் வருது, முதல்ல அதை நீங்கள் சரி பண்ணுங்களேன் அப்படின்னு நம்மளை சொல்கிறாங்க. அதாவது இப்படி பாருங்களேன், பைக்கில் போகிறவங்க மட்டுமா, அவங்களுக்கு மட்டுமா இங்கே உயிரிழப்புகள் ஏற்படுது, அவர்களுக்கு மட்டும்தானா இங்கே வந்து ஆக்சிடென்ட்ஸ்லாம் நடக்குது? நான்கு சக்கர வாகனங்கள் இல்லை எல்லா வாகனங்களும் சொல்லலாம், எல்லாருக்குமே தான் நடக்குது. அப்போ நம்ம என்ன நடக்குதுன்னா, இங்கே அதிகாரத்தில் இருக்கிறவங்க நீ தப்பு அப்படின்னு நம்ம சொல்லி நம்ம சொல்லும்போது நம்ம ஆமாம் இல்லை நம்ம தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விலகிற மாதிரி இருக்குது. அப்படி அப்படி எடுத்துப்போமே, ஒரு பைக் ஓட்டுறவங்க அவன் ஹெல்மெட் போடாமல் போகிறான், அவன் ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னும் போது அவன் பாதிக்கப்படுறான், அவனுடைய குழந்தைகள் இல்லை குடும்பம் பாதிக்கப்படுது. அதே மாதிரி அது அவனுக்கு அதிகாரத்துக்கு உட்பட்டது, அவன் ஹெல்மெட் போட்டிருந்துருக்கணும். அதே மாதிரி அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் அவர்களுக்கு அவர்களுடைய அதிகாரத்திற்கு உட்பட்ட சில விஷயங்களை பண்ணாமல் போகும்போது அந்த அதற்கு கீழே இருக்கிறாங்க எவ்வளோ பேர் பாதிக்கப்படுவாங்கல்ல. அப்போ அவங்கவுங்க அவங்க அதிகாரத்துக்கு உட்பட்ட விஷயங்களை பர்ஃபெக்டாக செஞ்சுட்டாலே போதுமானது, செம்மையாக இருக்கும்ல. ஸ்ரீபெரும்புதூர் பாருங்களேன், எல்லா விதமான சாலையும் பாருங்களேன், தேசிய நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலை, அதுக்கப்புறம் பஞ்சாயத்து சாலை, எல்லா சாலையுமே இந்த மாதிரி தான் மோசமாக இருக்குது. இதுக்கு காரணம் மோடியா, இது காரணம் ஸ்டாலினா, இது காரணம் எடப்பாடியா, இல்லை இது காரணம் விஜயா? கண்டிப்பாக கிடையாது. இங்கே லோக்கலில் இருக்கிற பிரதிநிதிகள், லோக்கலில் இருக்கிற அரசு அதிகாரிகள், இவர்கள் நினச்சாலே இங்கே நம்ம உயிரை காப்பாற்ற முடியும். இங்கே இதுக்காக வ வடக்குலேருந்து வந்து நம்மளை யாராவது ஏமாத்துறாங்களா, இல்லை ஜாதி மதத்தை சொல்லி ஏமாற்றி நம்மளை இது பண்ணுறாங்களா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆக்சுவலாக நம்ம ஊரில் இங்கே சாலை விபத்துகளுக்கு பிரச்சனை காரணம் என்னென்னா, இங்கே இருக்கிற பிரதிநிதிகள் குரல் கொடுக்காமல் இருக்கிறதும், இங்கே இருக்கிற அரசு அதிகாரிகள் நம்ம மக்களோட நலனை புரிஞ்சிக்காமல் நடக்கிறதும் தான். ஸோ அப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நடந்துடும் எல்லாமே, நல்ல நல்ல விஷயம் நடக்கும். சாலை மட்டும் இல்லை, ச கழிவுநீர்லேருந்து குடிநீர்லேருந்து எல்லா பிரச்சனையும் அதுதான். எல்லாமே ஒரு ஒரு ட்ரெண்ட் மாதிரி ஆயிடுச்சு. எல்லாமே நம்ம ஊர் பிரச்சனை நம்ம பேச மாட்டோம், நம்ம என்ன பேசுவோம்னா அப்படியே ஸ்டேட்டுக்கு போயிடுவோம், அப்படியே நம்ம வந்து சென்ட்ரலுக்கு போயிடுவோம், இல்லை வேர்ல்டு லெவலில் தான் எல்லாம் எல்லாம் பேச்சும். ஈஸியாக மோடியை திட்டிடுறோம், ஈஸியாக நம்ம வந்து ராகுலை திட்டிடுறோம், ஈஸியாக ஸ்டாலினை திட்டிடுறோம், எடப்பாடி திட்டிடுறோம். ஆனால் நம்ம ஊரில் பிரச்சனை இருக்குது, காரணம் இவங்களுக்கு கிடையாது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இங்கே நமக்காக நம்ம தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகள் நம்மளுக்காக குரல் கொடுக்கல அப்படிங்கிறது தான். இப்போ பாருங்கள், ஸ்ரீபெரும்புத்தூரில் இந்த குன்றத்தூர் இந்த பிள்ளைப்பாக்கம் ரோடு இருக்குது, பிள்ளைப்பாக்கம் குன்றத்தூர் ரோடெலாம் இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லா ரோடும் மோசமாக தான் இருக்குது. இந்த ரோட்டில் அவ்வளோ ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. என் என்னோட நண்பருடைய உறவினர்கள்லாம் கூட இறந்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஸ்ரீபெரும்புதூரே நம்ம உறவுன்னு வச்சுக்கோமே. இல்லை அவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு வேதனையாக நம்ம அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கோம், அவ்வளோ அரசு அதிகாரிகளை சந்திச்சிருக்கோம், அவ்வளோ மனு கொடுத்துருக்கோம். போட மாட்டாங்க, ரோடே போட மாட்டாங்க, பேட்ச் ஒர்க் பண்ண மாட்டாங்க. அப்படியே பேட்ச் ஒர்க் பண்ணாலும் ரொம்ப மோசமாக மூணு நாளில் வெளியே வந்துடும். அந்த அளவுக்கு தான் பேட்ச் ஒர்க் இருக்கும் சாலையெல்லாம். கேட்டால் ஃபண்ட் இல்லை, ஃபண்ட் அலாட் ஆனதுக்கப்புறம் நாங்கள் தான் செய்ய முடியும் அப்படின்னு அவ்வளோ அழகாக சொன்னவங்க இன்றைக்கும் நேற்றும் அந்த பிள்ளைப்பாக்கம் குன்றத்தூர் அந்த சாலையை இன்னைக்கு புதுசாக போட்டிருக்காங்க. ரெண்டே நாளில் போட்டு முடிச்சிட்டாங்க, அவசர கதியில் போட்டிருக்காங்க. அப்பாடா, மக்கள் மேலே இவர்களுக்கு எவ்வளவு அன்பு இல்லை, எவ்வளவு கரிசனம் இல்லை அப்படின்னு நம்ம நினை நினச்சா ரொம்ப தப்பு. உண்மையிலே மக்களுக்காக போடலை. இங்கே லோக்கலில் இங்கே ஸ்ரீபெரும்புத்தூரில் அந்த சாலையில் இருக்கிற ஒரு கம்பெனி வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அது ஓப்பன் பண்ணுறதுக்கு துணை முதல்வரோ இல்லை முதல்வரோ வராங்க, அவருக்காக போடப்பட்டது. பாராட்டுறேன், அட்லீஸ்ட் நம்மளுடைய பிரதிநிதி, ரொம்ப பெரிய பிரதிநிதிக்காக சாலை போடுறாங்களேன்றதை நம்ம சந்தோஷமாக கூட ஏற்றுக்கலாம். ஆனால் தினசரி பயணி அவங்க அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வராங்க, யாராக இருந்தாலும் சரி. ஆனால் தினசரி பயணிக்கிற நம்ம மனுஷங்க, நம்ம நம்ம மக்கள் இருக்காங்க, நம்ம உறவுகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்காக இங்கே யோசிக்கவே இல்லை. எத்தனை பள்ளம், எவ்வளோ ஆக்சிடென்ட்ஸு, எத்தனை பேர் இறந்துருக்காங்க. அவர்களுக்காக போடப்படாத ஒரு இது, அவங்க அவங்க உயிரோடு இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது போடப்படாத ஒரு சாலை இன்னைக்கு ஒரு திறப்பு விழாக்காக போ போடுறாங்க, சாலை போடுறாங்க அப்படின்னும் போது உண்மையிலேயே கஷ்டமாக இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், நம்ம பிரதிநிதிகள் மேலே தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், நம்ம நம்ம ஊர் ஆளுங்க, நம்ம ஸ்ரீபெரும்புதூர் ஆளுங்க தான் அவங்கெல்லாம். அண்ட் நம்ம ஊர்லேயே இருந்து வேலை பார்க்குற அரசு அதிகாரிகள் தான் அவங்கெல்லாம். ஆனால் அவர்கள் நமக்காக குரல் கொடுக்காம இருக்கிறது ரொம்ப வேதனையாக இருக்குது. கண்டிப்பாக மக்கள் தொடர்ந்து பேசிகிட்டே இருப்போம். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, பிரச்சனையை யாரும் திசை திருப்ப வேண்டாம், நல்லா பார்த்துக்கோங்க. இங்கே ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கிற இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, சாலை, குடிநீர், லைட்டு, அதுக்கப்புறம் கால்வாய் சாக்கடையெல்லாம் இருக்குல்ல, இந்த கழிவு நீர் பிரச்சனைலாம், இதற்கு காரணம் ஜாதி, மதம், இல்லை பெரிய கட்சிகள், இல்லை மோடி, இல்லை இவங்க அவங்கெல்லாம் கிடையவே கிடையாது. நாம் இங்கே தேர்ந்தெடுத்திருக்கிற பிரதிநிதிகள் இங்கே நமக்காக பேச மறுத்ததுன்னு பேசாமல் இருக்கிறது காரணம் தான் இதெல்லாம். ஸோ நம்ம ஊர்க்காரங்க தான் எல்லாரும். ஸோ அவங்க பேசிட்டாங்கன்னா ஊர் சூப்பராக செழிப்பாயிடும். இண்டஸ்ட்ரியல் ஏரியா அங்கே ஸ்ரீபெரும்புதூர் நினச்சி பாருங்கள், செம்மையான ஊர். இந்த ஊரை நம்பி எங்கே இருந்தெல்லாமோ யார் எல்லாமோ வந்து இருக்கிறாங்க.
அவங்கள நம்ம அவங்கெல்லாம் நல்லா வாழ்கிற வாழக்கூடிய இடமா இது இருக்குது. பட் அவங்களுக்கான பேசிக் அம்யூனிட்டிஸ் கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நம்மளுக்கு இருக்குது. கண்டிப்பாக பண்ணலாம். சொல்கிறோம், ராமானுஜருடைய ஃபோட்டோவெல்லாம் எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிறோம், எல்லாம் பண்ணிக்கிறோம். பட் அவங்க சொல்கிறதா நம்ம நம்ம செய்கிறோமா? அவங்க இருந்த ஊரை செம்மையாக நம்ம வந்து பா பார்க்கணும், செம்மையாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தோட நம்ம அணுகிறோமா அப்படின்னா பெரிய கேள்விக்குறி. பட் தொடர்ந்து பேசிகிட்டே இருப்போம். பேசிகிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக மாற்றம் வந்து நிகழுது. பார்ப்போம் இன்னும் என்னெல்லாம் மாற்றம் நிகழ வேண்டியது இருக்குது, நிகழுதுன்றதை தொடர்ச்சியாக இருந்து பார்ப்போம்.